வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கைகளில் கொரக்களி பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, Cramps அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மடக்குனா நீட்ட முடியல, ஃபிங்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆயிருங்க. அதே மாதிரி டைட் ஆகிடுச்சுன்னா வலி ஏற்படுங்க, மடக்க முடியல, நீட்ட முடியல. சில பேர்த்துக்கு மடக்க முடியும், ஆனால் நீட்ட முடியாது, எடுத்து விட்டால் தான் இதாகும். அதெல்லாமே என்னென்னா இந்த நியூரான்ஸ்னு சொல்லுவோம், நர்வஸ் வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆகிக்கிறதுங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும்.
டைட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீக்னஸ் தான், ஏஜ்டு பீப்புள்ஸ் தான் இந்த மாதிரி நிறையா வரும். சில பேர்த்து பார்த்திங்கன்னா ஃபிங்கர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, டைப்பிங் பண்ணுறவங்க, சிஸ்டம் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க. அது குளிர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா பாடியில் நரம்புகள் டைட் ஆகுங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெப்பம் நமக்கு தேவைப்படுறவங்களுக்கு தான் இந்த Cramps வந்து நமக்கு அதிகமாக ஏற்படும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் படுத்திருப்பாங்க, கால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இழுத்து பிடிக்கும், குரக்குழி பிடிக்குதுன்னு சொல்லுவோம், கால் ஃபுல்லாக டைட் ஆகுங்க. இது வந்து குளிர்காலத்தில் ஜென்ரலாக ஏற்படக்கூடியது. வயசானவங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த கோல்ட்னஸ் எனர்ஜி அதிகமாகி வெப்பம் அப்படிங்கிறது குறைஞ்சி போகிறதுனால இந்த கைகள் எல்லாமே Cramps ஏற்படுங்க. இதுக்கு வந்து எளிய முறையில் சூஜோக் மெத்தடில் ஒரே ஒரு புள்ளியில் நம்ம ரெட் கலர் வைக்கலாம், ஸ்டார் மேக்னெட் வச்சு கட்டலாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டு விரலை நம்ம மடக்குனிங்கன்னா அந்த ரேகை எங்கே முடியுதோ இந்த இடத்துல உள்ள பாயிண்ட்டுங்க. இந்த புள்ளியில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ரெட் கலர் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல இந்த ரேகை எங்கே முடியுதோ சுண்டு விரலை மடக்குனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு க்ரீஸ் ஆட்டம் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ரெட் கலர் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டார் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்டார் மேக்னெட்டை இந்த இடத்துல வச்சு கட்டலாங்க. பட்டன் ஆட்டம் இருக்கக்கூடிய மேக்னெட்டு. இந்த மேக்னெட்டை நம்ம இந்த இடத்துல நீங்கள் ரெகுலராக வச்சு கட்டிட்டு வரும்போது இந்த கை மடக்க முடியல, நீட்ட முடியல, கிராம்ஸ்ன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக க்யூர் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை மற்றும் நாமக்கல்லில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் 4 வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.